இந்த சிட்டுக்குருவிகள் மிகவும் இனிமையான ஒரு உயிரினம். யாருக்குமே தீமை செய்யாத ஒரு உயிரினம். அழகான சின்ன குட்டி உருவத்திலே இருக்கும் பறவைகள். அவை கூட்டமாக வந்து சிறு தானியங்கள், சிறு இதில் கொத்தி சாப்பிடும் பொழுது நாம் பார்த்து ரசிக்கலாம் மணிக்கணக்கில். அவ்வளவு அழகான பறவைகள். ஆனால் இன்று அவர்கள் வாழும் இடம் கேள்விக்குறியாகி உள்ளது. காரணம் தொலைத்தொடர்பு கோபுரங்கள், அவற்றின் எங்களுடைய மின் சாதனங்கள், தொலைபேசி போன்ற மின்காந்த கதிர்களை பயன்படுத்துகின்ற சாதனங்களின் காரணமாக, அந்த மின்காந்த அலைகள் காரணமாகவும், இந்த உயர இருக்கும் இந்த தொலைத்தொடர்பு கோபுரங்கள் காரணமாகவும் அவற்றினால் பறந்தோ கூட்டமாகவோ வாழ முடியாமல் அந்த கதிர்வீச்சு தாக்கங்களுக்கு ஆளாகி இன்று அதன் இனம் படிப்படியாக அழிந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் இந்த சிட்டுக்குருவிகள் தினம் ஒரு நாள் வருடத்தில் ஆண்டில் ஒரு நாளாக தெரிவு செய்யப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இன்று சிட்டுக்குருவிகளைப் போல் ஏராளம் உயிரினங்கள் இன்று பூமியை விட்டு அழிந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் இயற்கை வந்து உயிரினங்களை அழிப்பதில்லை. இந்த மனிதர் செய்யும் பல நடவடிக்கைகள் தான் உயிரினங்களின் வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக அமைந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே மனிதர்கள் பல ரசாயன பதார்த்தங்களை பல தேவைகளுக்கும் தொழில்துறை, விவசாயம், உணவு உற்பத்தி, மருத்துவ உற்பத்தி, இப்படி யுத்த நடவடிக்கைகள், இப்படி பல காரணங்களில் ரசாயன மருந்துகளை, ரசாயன பதார்த்தங்களை, கதிர்வீச்சுள்ள பதார்த்தங்களை எல்லாம் பாவிக்கின்றார்கள். அதேபோல் காட்டுத்தீ காட்டுத்தீ இயற்கையாக உண்டாவது ஒரு புறம் இருக்க, மனிதராலே செயற்கையாகவே உண்டாக்கப்படுகிறது. கடும் வறட்சியால் உண்டாகும் காட்டுத்தீ ஒரு புறம், விஷமத்தன்மையான செயற்பாடுகளால் காட்டு மரங்கள் தீ வைக்கப்பட்டு அவை பிறகு கட்டுப்படுத்த முடியாமல் கடும் காற்று வீசும் பொழுது பெரிய காட்டு பரப்பளவை பற்றுகின்ற தீயை அணைப்பது மிகவும் கஷ்டமான காரியம். இவ்வாறு காட்டு தீயினால் ஒரு புறம் அழிந்து கொண்டிருக்கிறது. மண்ணின் வளம் ஒரு பக்கம் உக்காத பொருட்கள், பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்ற கழிவுப் பொருட்கள், கண்ணாடி போன்ற பொருட்களினால் மண் ஒரு பக்கம் மாசடைகிறது. நீர்நிலைகள் ஒரு பக்கம் கப்பல்களின் கழிவுகளாலும், கடலில் தொழிற்சாலை கழிவுகளை சேர்ப்பதனாலும், ஆற்று நீருடன் செல்லுகின்ற கழிவுகள் கடலை அடைவதாலும் இப்படியே கடல் நீர் மாசுபடுகிறது. இதனால் கடலில் உள்ள மீன்கள் போன்ற சிறு பிராணிகள் எல்லாம் நாங்கள் அண்மையிலும் பார்த்தோம். பல ஆமைகள், பல பிராணிகள் கடற்கரைகளில் இறந்து ஒது கூட்டம் கூட்டமாக ஒதுங்குவதை, ஏன் டொல்பின்கள் கூட சில வேளைகளில் பெரிய கடல் பகுதியிலிருந்து சிறு கடற்கரை பகுதிகளை நோக்கி வந்து இறந்து கிடப்பதை கூட காணக்கூடியதாக இருக்கிறது.
இவ்வாறு ஏனைய உயிரினங்களை வாழ விடாமல் மனிதன் செய்யும் நடவடிக்கைகள் இறுதியில் மனிதனுடைய வாழ்க்கைக்கே இடையூறாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. உயிரினங்கள் அனைத்தும் இந்த பூமியில் இறைவனால் படைக்கப்பட்டவை. இந்த பூமி எல்லா உயிரினங்களுக்கும் சொந்தமான ஒன்றுதான், மனிதருக்கு மட்டும் சொந்தமானதல்ல இந்த பூமி. எனவே இந்த மனிதன் தானும் வாழ்ந்து இந்த பூமியில் ஏனைய உயிரினங்களையும் வாழ விட வேண்டும். வாழ்ந்து தானும் வாழ்ந்து மற்ற உயிரினங்களையும் வாழ விட்டு வாழ விட வேண்டும். இயற்கை வந்து ஒவ்வொரு உயிரினத்தையும் பிறப்பு, வாழ்வு, இனப்பெருக்கம், இறப்பு என்ற வாழ்க்கை சக்கர படிமுறைகளின் மூலம் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு உயிரும் ஏதோ ஒரு விதத்தில் பிறந்து வாழ்ந்து ஏதோ ஒரு விதத்தில் மடிந்து கொண்டிருக்கின்றன. இதனை இயற்கையே தீர்மானிக்கின்றது. இதில் மனிதன் தலையிடாமல் இருந்தாலே போதும், இயற்கை தானாகவே இயற்கை சக்கரம் சுழன்று கொண்டிருக்கும். இன்று இந்த சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை முக்கியமாக உலக நாடுகள் அதை ஒரு முக்கிய கருத்தாக சிந்தனையில் எடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த பசுமை புரட்சி மூலம் பசுமை புரட்சி மூலம் எப்படி விவசாயங்கள், பச்சை மரங்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டுமோ அதை போலத்தான் இந்த சிட்டுக்குருவி இனமும் ஒரு பேணி பாதுகாக்க வேண்டிய ஒரு உயிரினமாகும். என்று அழிந்து கொண்டிருக்கிறது பல தாவரங்கள். தாவரங்கள் ஆசினி பலா, இப்படி போ நாகமரம், அப்படியான பல நாக மரங்கள் இப்பொழுது ஏராளம் மரங்கள் இன்னும் ஏராளம் அழிந்து கொண்டிருக்கின்றன. அது அழிந்தும் விட்டன சில தாவரங்கள். அதேபோல் விலங்குகளும் செவ்வுடற் பூங்குயில் இப்படியான சில பிராணிகள் ஏராளம் அழிந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை கட்டு இந்த இனங்கள் முற்றாக அழிந்து போகுவதற்கு இடம் வைக்கக்கூடாது. இவ்வாறு தான் ஒரு காலத்தில் வாழ்ந்த மமத் என்று சொல்லுகிற கம்பளி யானை அழிந்தது, டைனோசர் அழிந்தது, ஆகாயக்கல் விழுந்து என்று சொல்லப்படுகிறது அதுக்கு காரணம். இவ்வாறு அப்போ இப்படியான உயிரினங்களை நாம் பாதுகாத்தால் தான் அவருடைய தொன்மைகளை நாம் பாதுகாக்க முடியும். இல்லை என்றால் மிருக காட்சியில் சாலையில் தான் அவர்களுடைய சுவடுகளை நாம் வைத்து காட்சிப்படுத்த முடியும். எனவே இத்தகைய அழிந்து போகின்ற தாவரங்கள், விலங்குகள் பற்றிய தகவல்களை செந்தரவு புத்தகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகத்தின் மூலம் ஐக்கிய நாடுகள் சபை என்ற அந்த பொறுப்பான பிரிவு அதனை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. இந்த தகவல்கள் அனைத்தும் அங்கே காட் களஞ்சியப்படுத்தப்படுகின்றன. இவற்றை ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நாட்டிற்கே உரித்தான பல விலங்குகளும் தாவரங்களும் இருக்கின்றன. அவை சுதேச விலங்குகள், சுதேச தாவரங்கள் என்று சொல்லப்படும். ஒரு நாட்டில் இருக்கின்ற எல்லா தாவரங்களும் விலங்குகளும் இன்னொரு நாட்டில் இருப்பதில்லை.
எனவே இவற்றை ஒவ்வொன்றையும் ஒரு சொத்தாக, தேசிய சொத்தாக கருதி மக்கள் பாதுகாக்க வேண்டும். காட்டு மரங்களை கண்மூடா மூடித்தனமாக தரிப்பதை கட்டுப்படுத்த வேண்டும். கண்மூடித்தனமாக தரிப்பதனால் தான் பல அரிய தாவர இனங்கள் கூட இன்று எமக்கு இல்லாமல் போகின்றது. எனவே இந்த சிட்டுக்குருவிகளுடைய இனத்தையும் வாழ்வதற்கு மனிதன் தன்னால் முடிந்த நடவடிக்கைகளை எடுப்பதே சரியான நடைமுறையாகும். நன்றி, வணக்கம்.